தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டிஷர்ட்டை தொட்டவுடன் நோய் குணமானது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இன்றும் அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக கார்லஸ் அக்யூட்டிஸ் என்ற ஒரு இளைஞருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் 1991ஆம் ஆண்டு லண்டனில் பிறந்தார். பின்பு ரோம் நகருக்கு இவர்கள் குடிபெயர்ந்தார்கள். ஆனால் இவர்களுடைய பூர்வீகம் இத்தாலியை சார்ந்ததுதான். 7 வயதில் புதுநன்மை பெற்ற கார்லஸ் அக்யூட்டிஸ் தன்னுடைய கணினி அறிவினால் நற்கருணை நாதர் செய்த அற்புதங்களை உலகம் முழுவதும் பரப்பினார். இளம் வயதிலேயே எலும்பு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். அவருடைய கல்லறையில் அநேகம் பேர் ஜெபித்தார்கள், அநேக அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். கார்லஸ் அக்யூட்டிஸ் மரணத்துக்கு பின்பு நிகழ்த்திய 2 அற்புதங்களால் அவர் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளார். 2 நாட்களுக்கு முன்பாக அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டது. இந்த கார்லஸ் அக்யூட்டிஸ் நிகழ்த்திய முதல் அற்புதம்தான் இந்த டிஷர்ட்டை தொட்டால் குணமான நோய். இத்தாலியை சார்ந்த மத்தேயு என்ற ஒரு இளைஞர் கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ந்து ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். கார்லஸ் அக்யூட்டிஸ் அணிந்திருந்த அவருடைய டிஷர்ட் அதை பத்திரமாக ஒவ்வொரு ஆலயத்துக்கும் பவனியாக அனுப்பி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மத்தேயு அவர்கள் கார்லஸ் அக்யூட்டிஸ் அணிந்திருந்த டிஷர்ட் அவருடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்த பொழுது அந்த டிஷர்ட்டை தொட்டு அவர் ஜெபித்தார். ஆனால் அற்புதம் உடனடியாக நிகழ்ந்தது. அவருடைய கணைய புற்றுநோய் குணமானது. மருத்துவ அறிக்கை இது மருத்துவ உலகம் எதிர்பாராதது. இது குணமாக்கியது அறிவியல் அல்ல, அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்று தெரிவித்தது. இறுதியாக கார்லஸ் அக்யூட்டிஸ் மூலமாக அந்த மத்தேயு என்ற இளைஞர் அவருடைய கணைய புற்றுநோய் குணமானது தெரிய வந்தது. உலகம் முழுவதும் இது வைரலாகியது. திருச்சபை இதனை ஆராய்ந்து அங்கீகரித்தது. அப்பொழுது கார்லஸ் அக்யூட்டிஸ்க்கு முத்திப்பேறு பட்டம் வழங்கப்பட்டது. கார்லஸ் அக்யூட்டிஸ் அணிந்திருந்த அந்த டிஷர்ட்டை தொட்டாலே இன்றும் பல வியாதிகள் குணமாகின்றன. அந்த டிஷர்ட்டை தொட்ட ஒரு இளைஞனுடைய கணைய புற்றுநோய் குணமானது இன்றும் சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ரோமுக்கு செல்பவர்கள் கார்லஸ் அக்யூட்டிஸ் அவர்களுடைய கல்லறைக்கு சென்று வழிபடவும், அவர் அணிந்திருந்த அந்த உடைகள், பயன்படுத்திய பொருட்கள் எல்லாம் வணக்கத்திற்கு வைக்கப்பட்டுள்ளன. அதை தொட்டு குணம் பெறவும். புனிதர்கள் மூலமாக கடவுள் இன்னும் இந்த உலகத்தில் அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். புனிதர்களை நம்புவோம், புனிதர்களுடைய உறவை நம்புவோம், புனிதர்கள் நிகழ்த்துகிற அந்த அற்புதங்களையும் நம்புவோம்.